Ungal Electrician karaikudi இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, செகண்ட் ஃப்ளோர்லேருந்து பைப் லைன் வந்து இறக்க போகிறோம். அது ஒன்று வந்து சாத்து சாரம் போடுவாங்க, அப்படி இல்லைன்னா ஸ்ட்ரெயிட் சாரம் போட்டு கொடுக்க சொல்லி சொல்லுவாங்க பிளம்பரு, இல்லைன்னா அவங்களே போட்டுக்குவாங்க. ஆனால் நம்ம வந்து அப்படி இல்லாமல் நம்ம தொங்கு சாரத்தில் வந்து பிளம்பிங் வேலையை பார்க்குறோம். தொங்கு சாரத்தில் பார்க்கும்போது சேஃப்டி இருக்காது தான். ஆனால் நம்ம சேஃப்டி பெல்ட் எல்லாமே போட்டு தான் பார்க்கணும். எங்களுக்கு வந்து பழகி போனதுனால நாங்கள் சேஃப்டி பெல்ட் எதுவும் போடாமல் பார்க்குறோம். இது வந்து பாத்ரூமை வந்து நம்ம சேர்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த மாதிரி நம்ம தொங்கு சாரத்தில் வந்து தொங்கி பிளம்பிங் வேலை பார்க்கும்போது நமக்கு டைமிங் வந்து சேவ் ஆகும். அது போக பைப் லைனும் நமக்கு நேராக கிடைக்கும். நேராக ஒரு பில்டிங்கில் வந்து பைப் லைன் நேராக இருந்தால் தான் பார்க்குறதுக்கு வந்து லுக்காக இருக்கும். அந்த நேர் இல்லை அப்படின்னா பில்டிங்கை பார்க்கும்போது பில்டிங்கே வந்து ரொம்ப ஒரு கேவலமாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி தொங்கு சாரத்தில் தொங்கி பார்க்கும்போது சேஃபாக பாருங்கள். இது வந்து பெஸ்ட்டும் கூட. ஆனால் பழக்கம் இல்லாதவங்க வந்து தொங்கி பார்க்காதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. நாங்கள் போடுற அடுத்த வீடியோ உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும்.